வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்று அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம் வடக்கு பகுதியில் கடற்கரையோரங்களில் லேசான தூறலோ அல்லது கருமேகங்கள் சூழ்ந்து காணப்படும். மேலும் புத்தளம், சிலாபம், தம்புள்ளை, கண்டி, கொழும்பு, நீர்கொழும்பு, கோட்டை, சிலாபம், ரத்னபுரி, ஹம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் அதிகாலை நேரங்களில் மழைப்பொழிவு லேசான மழையாகவும் ஓரிரு இடங்களில் சற்று கனமழையாகவும் கிடைத்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்களில் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு மாகாணங்களை பொறுத்தவரை இன்று மாலை நேரங்களில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாகாணமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. பெரும்பாலான மாகாணங்களுக்கு கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். இன்று மிக கனமழை பெரும்பாலும் வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை இந்த மாகாணங்களுக்கு மிக கனமழை எதிர்பார்க்கலாம். மற்ற மாகாணங்களை பொறுத்தவரை யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, புத்தளம், முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கெல்லாம் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம், ரத்னபுரி, தம்புள்ளை இந்த இடங்களில் காலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. புத்தளம், கண்டி, பனாமா, ஹம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். மேலும் நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் அனைத்து நாட்களும் மாலை நேரங்களிலும் மழை இருக்கும், அதிகாலை நேரங்களிலும் மழை இருக்கும். யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, பருத்தித்துறை பொறுத்தவரை. மேலும் மேற்கு மாகாணங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது வரக்கூடிய நாட்களில். ஆனால் மாலை நேரங்களில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான மாகாணங்களுக்கு கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். இலங்கைக்கு கிழக்கு பகுதி நிலை ஒன்றிற்கும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி குமரிக்கடல் நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அடுத்தடுத்த இருவேறு வளிமண்டல சுழற்சியின் காரணமாக இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமைய இருக்கிறது வரக்கூடிய நாட்களில். மேலும் ஆகஸ்ட் பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று தேதிகளில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் ஆகஸ்ட் பதினான்கு, பதினைந்து தேதிகள் தொடர்ந்து மழை பரப்பில் அதிகரித்த மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்கு பிறகும் படிப்படியாக மழை சற்று கூடுதலாகவே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில் தென்மேற்கு பருவமழையைப் போல சற்று கூடுதலான பரப்பில் மேற்கு பகுதியில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியிலும் தொடர்ந்து மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் சற்று தரையிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மழை பெய்யும் இடத்தில் காற்றின் வேகம் சற்று கூடுதலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதுபோல மீனவர்களுக்கு மீன் பிடிக்க கடலில் சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடா இலங்கைக்கு மேற்கு பகுதியிலும் அதிகபட்சம் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடா மாலை நேரங்களில் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை வங்கக்கடலை பொறுத்தவரை முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காலை நேரங்களில் இருந்தாலும் மாலை நேரங்களில் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இலங்கைக்கு கிழக்கு பகுதி, இலங்கைக்கு வடக்கு பகுதியும் மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே மாலை நேரங்களில் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழை அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் கனமழையாகும், ஓரிரு இடங்கள் இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். இலங்கையை பொறுத்தவரை தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். நன்றி.